ஒரு வழியாக இன்று csk பிளேயிங் லெவனுக்கு திரும்பிவிட்ட டிவான் கான்வே, ஒதுங்கிய ருத்ராஜ் கெய்க்வாட், முக்கிய முடிவுகளை அரங்கேற்றிய தல தோனி, அச்சத்தில் ஆர்ஆர் அணி, தெறிக்கப் போகும் இன்றைய csk அணியின் பிளேயிங் லெவன், அதாவது csk vs RR அணிகள் இன்று விளையாட இருக்கிறது. இந்த போட்டியில் csk அணியின் வெற்றி என்பது கட்டாயம் அவசியம். இதில் தோற்றுவிட்டால் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது வெறும் கனவாகவே மாறிவிடும். ஆக இந்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற்றால்தான் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு நீடிக்கும். அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான இந்த போட்டியில் நம்ம csk அணியின் பிளேயிங் லெவனும் இப்போது அதிரடியாக மாறியிருக்கிறது. அதே போல நம்ம ருத்ராஜிடமிருந்து சில முக்கிய முடிவுகளை தோனி எடுக்கும்படியாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆமாங்க, இந்த போட்டி நடப்பதோ நம்ம சென்னையோட ஹோம் கிரவுண்டில். ஆகையால் அந்த அட்வான்டேஜ் என்பது நம்ம சிஎஸ்கேவுக்கு தான் இருக்கிறது. ஆனாலும் ஆர்ஆர் அணியையும் அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதுலேயும் குறிப்பாக இந்த சீசனில் நம்ம ஆர்ஆர் அணியோட பெர்ஃபார்மன்ஸ் என்பது வேற லெவலில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் csk அணியும் ஆர்ஆர் அணியும் இதுவரை மொத்தமாக இருபத்தெட்டு போட்டிகளில் நேருக்கு நேராக மோதியிருக்கிறது. அதில் பதினைந்து போட்டிகளில் csk அணியும் பதிமூன்று போட்டிகளில் ஆர்ஆர் அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக ஆர்ஆர் அணி நமக்கு டஃப் கொடுக்கிற அணியாகத்தான் இருக்கிறார்கள். பத்தாக்குறைக்கு இந்த சீசனில் வேறு யானை பலமாக உருவெடுத்துள்ளனர். ஸோ இதையெல்லாம் மனதில் வைத்துதான் இன்று ஆர்ஆர் அணியை எப்படி எதிர்கொள்வது என்று நம்ம csk அணி திட்டம் தீட்டும். அதன்படிதான் இப்போது csk பிளேயிங் லெவனில் முக்கிய மாற்றங்களை செய்துள்ளது csk. இன்றைய போட்டியில் கண்டிப்பாக ரஹானே மற்றும் ரச்சின் ரவீந்திரா இருக்க மாட்டார்கள் என்றும், இவர்களுக்கு பதிலாக இன்று நிசாந்த் சிந்து மற்றும் சாயிக் ரஷீத் உள்ளிட்டோர்கள் களமிறங்கலாம் என்றும், அல்லது டிவான் கான்வே மற்றும் தீபக் சாகர் உள்ளிட்டோர்களும் கூட இன்று களமிறங்க அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே சென்ற போட்டியிலேயே டிவான் கான்வே csk அணியில் விளையாட விருப்பம் தெரிவித்திருந்ததாகவும் அதற்கு csk நிர்வாகமும் ஒப்புதல் அளித்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆக இன்றைய போட்டியில் டிவான் கான்வேயை அதிகமாக எதிர்பார்க்கலாம் என்றும், அதே போல காயம் காரணமாக ஓய்வில் இருந்து வரும் தீபக் சாகரும் கூட இம்பேக்ட் பிளேயராக இன்று களமிறங்கவும் வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இவரால் முடிந்தவரை ஒன்று அல்லது இரண்டு மூன்று ஓவர்களை மட்டுமாவது வீச வாய்ப்பு கொடுப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா csk அணிக்கு இன்றைய போட்டி என்பது ஒரு வாழ்வா சாவா போட்டி என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே அதற்காகவாது csk அணி இவர்களால் முடிந்த பல விஷயங்களை இப்போது செய்து வருகிறார்கள். மேலும் இன்றைய போட்டியின் பிளேயிங் லெவனை தேர்வு செய்ததில் நம்ம தல தோனிக்கு பெரும் பங்கு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த போட்டியில் மட்டும் ருத்ராஜின் முடிவுகளை காட்டிலும் தோனியின் முடிவுகளையே csk நிர்வாகம் அமல்படுத்த உள்ளது என்ற தகவல் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் csk பிளேயிங் லெவனை மாற்ற வேண்டியது அவசியம்தானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.